வணக்கம் நண்பர்களே. இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி என்ன தெரியுங்களா? சாப்பிட்ட பிறகு இனிப்பாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நமக்கு செரிமானத்துக்கு உதவும்னு சொல்கிறாங்களே, நல்லா ஜீரணம் ஆகும்னு சொல்கிறாங்களே. பொதுவாக அப்படியே விருந்துக்கு போனாவே அப்படியே சாப்பிட்ட பிறகு ஒரு ஐஸ்கிரீமு, அப்புறம் வந்து ஏதோ ஒரு பழங்கள், அல்லது ஒரு ஸ்வீட்டு, அல்லது நம்ம ஊர்லேயே நிறைய பேர் வீடுகள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்ட பிறகு ஏதோ ஒன்று சும்மா ஒரு கடலை மிட்டாய் ஏதோ ஒன்று ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. இது வந்து செரிமானத்துக்கு உதவுமா பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பொதுவாக இது ஏன் அப்படி நம்பப்படுது அப்படின்னா, பொதுவாக நம்ம ட்ரெடிஷ்னல் மருத்துவ முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுவது உங்களுக்கு சில தோஷங்களை வந்து அது நீக்கும். அதனால் வந்து சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுவது ஒரு பழக்கமாக இருக்குது. அதனால் நம்ம எல்லா நம்ம உணவுலையுமே பார்த்திங்கன்னா சாப்பிட்ட பிறகு விருந்தோட கடைசியாக நம்ம வந்து ஒரு இனிப்பு சாப்பிடுவாங்க, ஒரு பாயசம் குடிப்பாங்க, அல்லது ஒரு ஸ்வீட் சாப்பிடுவாங்க. இது வந்து இயற்கையாக இருக்கிறது தான். ஆனால் இதில் சயின்டிஃபிக்காக இதில் என்ன ஃபேக்டர்ஸ் இருக்குது பார்த்துருவாங்க. இப்போ செரிமானத்தை ஒரு விஷயம் அதிகம் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அது என்ன பண்ணணும், எதர் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம செரிமானம் ஆகிறதுக்கான என்சைம்ஸை கொஞ்சம் அதிகமாக சுரக்க வைக்கணும். டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து நம்ம வாயிலிருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில், அப்புறம் வந்து நம்ம கணையத்தில் பேன்க்ரியாஸ்லேருந்து, அப்புறம் பைல் ஆசிட்ஸ் வந்து கல்லீரல்லேருந்து இங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு சுரக்குது. வேரியஸ் இந்த மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு சத்துக்களை ஜீரணமாக்கிறதுக்கு உதவுது. ஸோ இந்த இனிப்புகளுக்கு இந்த இந்த மாதிரி டைஜஸ்டிவ் என்சைம்ஸை தூண்டக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா கிடையாது. இனிப்பு பொருட்கள் போய் எந்த விதமான இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸையும் அதிகப்படுத்தாது. ஈவன் வேறு சில கேள்விகள்லாம் சொல்லுவாங்க, இஞ்சி சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா, ரசம் சாப்பிட்டா ஜீரணமாகும்னு போவாங்க. அதில் கூட நமக்கு நிறையா வந்து இந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்பைசஸ் மசாலா வாசனை பொருட்களுக்கு வந்து இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸை தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதனால் ஒரு ரசம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமா, அல்லது ஒரு இஞ்சி சாப்பிட்டா நல்லா இருக்குமா, ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமான்னு கூட அதில் கூட ஒரு சின்ன ஒரு அறிவியல் பின்புலம் இருக்குது, அது ஓகே. ஆனால் இனிப்புகளுக்கு உண்மையாகவே டைஜஸ்டிவ் என்சைம்ஸை அதிகமாக சுரக்க வைக்கிற தன்மை இல்லை. ஸோ அப்புறம் எப்படி அது ஜீரணத்துக்கு உதவும் ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு சாப்பிட்ட பிறகு ஒரு இனிப்பு சாப்பிட்றது ஒரு சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் ஒரு ஃபைனலாக ஒரு இனிப்பு சாப்பிட்டா நமக்கு எப்பவுமே நம்ம மைண்டில் இனிப்புங்கிறது ஒரு ப்ளஷர் அல்லது ஒரு சந்தோஷத்தோட உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ஒரு இனிப்பு சாப்பிடுவது ஒரு திருப்தி கொடுக்கும் சாப்பிட்ட பிறகு ஓகே. ஏன்னா கல்யாணத்தில் ஃபுல்லாக என்ன தான் சாப்பிட்டா கடைசியாக அந்த ஒரு ஐஸ்கிரீமு அல்லது ஒரு ஸ்வீட் அந்த ஒரு பாயசம் சாப்பிடாட்டி ஒரு ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே இருக்கும் இல்லையா, அந்த ஒரு திருப்தி கொடுக்கறதுக்கு வேணால் உதவலாம். ஆனால் இதனால் பிரச்சனைகள் இருக்கா பார்ப்போம் வாங்க. பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு அந்த இனிப்பு சாப்பிட்றீங்க, எவ்வளோ அடிக்கடி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து, சரிங்களா. என்றாவது ஒரு நாளில் நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, மாதம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு விருந்துக்கு போகிறீங்க, அப்போ வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு கடைசியாக ஒரு பாயசம் சாப்பிட்றீங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கன்னா ஓகே, அது ஒரு சந்தோஷத்தில் ஒரு ப்ளஷர் அதோடு சேர்ந்த ஒரு விஷயம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தினமுமே வந்து பேஷண்ட்ஸே நிறைய பேர் வெயிட் லாஸ் போகிறவங்களாம் சொல்லுவாங்க, சார் நான் சாப்பிட்ட பிறகு ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டா தான் சார் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குமாங்க. இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா கட்டாயம் உங்களுக்கே தெரியும், நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், உங்களுக்கு இனிப்புகள் வந்து மிக வேகமாக இன்சுலின் சுரப்பை அதிகம் பண்ணும். ஸோ அது வந்து உடம்புக்கு ஆல்ரெடி இன்சுலின் எதிர்ப்பு தன்மை இருக்குது அல்லது உடல் பருமன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அது நல்லது கிடையாது. ஒரு வாட்டி நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மாவுச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிட்றோம், ஒரு சாப்பாடு இட்லி தோசைன்னு வயிறு நம்ம சாப்பிட்றோம், அதுக்கு மேலே நீங்கள் சர்க்கரை பொருள் அதெல்லாம் சாப்பிடும்போது இன்னும் இன்சுலின் லெவல்ஸ் வந்து அதிகமாக சுரக்குது. அது வந்து உடனடியாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எந்த வேலையும் பண்ணலை அப்படின்னா அது சீக்கிரமாக அது ஃபேட்டாக தான் வந்து அதை மாற்ற ட்ரை பண்ணும். சரிங்களா? நம்மளுடைய சாப்பிட்ட பிறகு நம்ம உணவில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் சீக்கிரம் ஃபேட்டாக மாறும். சீக்கிரம் ஃபேட்டாக மாறினா எங்கே உட்காரும்? அதெல்லாம் வயிற்றுல தொப்பையில் தான் உட்காரும் அல்லது உறுப்புகளுக்குள்ளே உட்காரும். ஸோ சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிட்றது இந்த வகையிலையும் அவ்வளோ நல்லதில்லை. இன்னொன்று, சாப்பிட்ட பிறகு கடைசியாக இனிப்பு சாப்பிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பற்களை வந்து அது பாதிக்கலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக வந்து பல்லில் ஒட்டக்கூடிய உணவுகள். சரிங்களா? இப்போ ஒரு பாயாசம் அந்த மாதிரினா கூட ஓகேங்க. இப்போ கடலை மிட்டாய் அதெல்லாம் நிறைய பேர் சாப்பிடுவோன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை வந்து அப்படியே நம்ம பல்லில் போய் ஒட்டிக்கும். ஆல்ரெடி நம்ம சாப்பிடும்போது ஏதோ காய்கறி கீரைலாம் சாப்பிட்ருப்போம், ஓரளவுக்கு பல் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். அதை சாப்பிட்ட பிறகு கடைசியாக நீங்கள் வந்து ஒரு கடலை மிட்டாய் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது போய் அந்த சர்க்கரை போய் பல்லில் ஒட்டிக்கும். அது வந்து அங்கே அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா அது கட்டாயம் வந்து பல் சொத்தை மாதிரியான பிரச்சனைகளை வர வைக்கும். ஸோ அதனால் சாப்பிட்ட பிறகு கடைசியாக இனிப்பு சாப்பிட்றது பற்களுக்கும் வந்து அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஸோ வெயிட்டை ஏற்றுது, சர்க்கரை அளவுகளை அதிகம் பண்ணுது, அப்புறம் உங்களுக்கு பற்களுக்கும் அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஸோ உண்மையாக நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு இனிப்பாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்னோடய அட்வைஸ் அட்லீஸ்ட் பழங்கள் சாப்பிடுங்க. அது ட்ரெடிஷ்னலாக இப்போ தான் வந்து பழங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி போச்சு. ட்ரெடிஷ்னலாக முன்னாடியெல்லாம் விருந்துக்கு போனால் சாப்பிட்ட பிறகு ஒரு வாழைப்பழம் தான் வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ இலையெல்லாம் யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? ஒரு வாழைப்பழம் வைப்பாங்க, சாப்பிட்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. அது பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் பழங்கள் வந்து ஓகே, அதில் ஃபைபர் இருக்குது, அது போய் பற்களை பாதிக்காது. அது ஃபைபரோடு இருக்கிறனால ஒரு மற்ற ஒரு டைரெக்டாக ஒரு இனிப்பு வந்து சர்க்கரை அளவுகளை ஏற்றுற அளவுக்கு இது பயங்கர வேகமாக ஏற்றாது. அதனால் சேஃபாக நமக்கும் ஒரு இனிப்பு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். பட் அது நார்ச்சத்தோடு போகிறதுனால அந்தளவுக்கு ஒரு டைரக்ட் இனிப்பு அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது. நமக்கு ஒரு இனிப்பு சாப்பிட்டா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ கடைசியாக நார்ச்சத்து அதெல்லாம் சாப்பிடும்போது உடம்புக்கும் ஒரு ஒரு பசி அடங்கின ஒரு திருப்தி இருக்கும். ஸோ உண்மையாக சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய அட்வைஸு சிம்பிளாக ஒரு பழம் அல்லது சும்மா ஒரு ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு பெஸ்ட்டு வழி. வேறு எதுவும் கடலை மிட்டாயோ இனிப்போ பாயசமோ சாப்பிட்றத விட பழங்கள் கொஞ்சம் பெட்டர். அடுத்த வாட்டி சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.